ஹாய்,
இன்னைக்கு நாங்கள் வந்து காளான் பிரியாணி செய்ய போகிறோம் கூட்டாஞ்சோறில். அதுக்கு என்னென்ன ரெடி பண்ணியிருக்கேன்னு என் பொண்ணு சொல்லுவா. சொல்லு.
இன்னைக்கு வந்து ஐயோ, மஞ்சள், மிளகாத்தூள், பிரியாணி தூள், இது பேர் வரும்.
ம் ம் சீக்கிரம் சொல்லு.
ஐயோ, இது வேற ஒரு வாயில வரும்.
கறி மசாலா, ம்
சக்கரை, கறி மசாலா, கல்லுப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை கிராம், ஏலக்காய், இது பேர் சோம்பு, காளான்,
பட்டை கிராம்பு ஏலக்காய், ம் சோம்பு, ம் இரு இரு சொல்லு சொல்லு.
மல்லித்தழை, காளான், தக்காளி, வெங்காயம் எடுத்திருக்கோம்.
மல்லித்தழை, காளான், தக்காளி, வெங்காயம்
இப்போ
இரு இரு, சொல்லு சொல்லு.
அரிசி உடைச்சாச்சு.
அரைச்சி ஊற வச்சாச்சு பாருங்க. சரி வாங்க இப்போ சமைக்கலாம்.
நம்ம
அதுக்கு சட்டி இருக்கு.
இப்போ போய் நம்ம தோட்டத்தில் சமைக்கலாம்.
வாங்க கூட்டம் நல்லா இல்லவா?
ம்
ஆமா, சத்தியமா நல்லா இல்லை.
மேக்கப் வேறு பண்ணிக்கிறா பாருங்க. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு இருக்காங்க. தள்ளிக்க, அடுப்பு காமி.
அழகு.
சொல்லுமா சொல்லுமா சொல்லு. சரி.
அடே இந்த சட்டி வந்து காயணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணலாம்.
அங்க கையில எல்லாம் வெயிட் பண்ணுவோம்.
இங்கே வந்து ஒரு அம்மா வந்து பால் புட்டியில் பால் குடிச்சிட்டு இருக்குது, இங்கே பாருங்க. அதே மாதிரி தீக்ஷ்ணா vlog 934 YouTube சேனலில் வரவ இந்த யூடியூப் சேனலில் வராளேன்னு பார்க்காதீங்க. இது எங்கள் சித்தி, அதனால தான் லட்டு மம்மி யூடியூப் சேனலில் வரேன். இந்த வீடியோ அப்படியே தீக்ஷ்ணா vlog 934 YouTube சேனலுக்கும் வரும். கண்டிப்பாக பார்த்துட்டு ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். அப்படியே லைக்கும் பண்ணிடுங்க.
பாய். அந்த சைஸ்
அடுப்பே எரிய மாட்டேங்குது.
ஏய், கல்லு தூக்கிட்டு வா, கல்லு.
இப்போ வந்து பதிரன் வந்து பச்சை மிளகா பிடுங்கிட்டு இருக்காரு.
பாருங்க, பச்சை மிளகா, நாட்டு பச்சை மிளகாவா சுத்தமாக பிடுங்குறாங்க.
அம்மா
இங்கே
இப்போ நாங்கெல்லாம் அடுப்பு வேலை வாங்காததை விட்டு போட்டு நாங்கள் வந்து செடியிலேருந்து பிடுங்கியிருக்கோம்.
என்னங்க
அது நிறைய வேணுமா?
கடையிலேருந்து வாங்காம நாங்கள் வந்து செடியிலேருந்து சுத்தமானதாக எடுத்திருக்கோம். இப்போ வந்து எண்ணெய் வந்து ஊற்ற போகிறோம். ஊற்றியாச்சு. அது பேர் வேற, பட்டை கிராம் சோம்பு போடுறோம்.
பட்டை கிராம்பு சோம்பு போடு. ஆ வெங்காயத்தை போடு. வெங்காயம் வெங்காயம் வதங்கி
வெங்காயம் நல்லா கலர்ல வர வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
ஆ
நெக்ஸ்ட் என்னமா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும்.
ஆ வணக்கு. தக்காளியும் போட்டுக்கலாம்.
போடுப்பா, டக்குன்னு போடு.
ஆ கீழே சிந்தாம போடுங்க. பாதி உப்பு போட்டு நல்லா வணக்கி விடு.
இப்போ வந்து நல்லா பாதி உப்பு போட்டு நல்லா வதக்கணும். வந்து போடணும் ரெண்டா உடச்சு நல்லா பார்த்துக்கோ ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா வதங்கணும்.
வதங்கிருச்சு. இப்போ வந்து காளான் சேர்த்திக்கலாம்.
காளான் வந்து சேர்த்தணும். வந்து போட போறோம், வாங்க போட்டுறலாம். போட்டாச்சு.
சுத்தமா வடி
நம்ம வெடிக்குவோம்.
விதக்கிக்குவோமா? சரிடி தங்கம்.
விதக்கிக்குவோம். இப்போ வந்து மசாலா எல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சமே வச்சுக்கோங்க.
தம்பி இரு, ஐயோ கீழே விழுகுதுடா. வீட்டில் செஞ்சால் கூட இந்த அளவுக்கு தொக்கு மாதிரி இந்த மாதிரி பார்க்கறக்கே எச்சி விடாதீங்க. பாருங்க, கூட்டாஞ்சோறுக்கே அவ்வளோ மவுசு. தயிர் ஊற்றிக்கலாம்.
தயிர் வந்து ஊற்றியாச்சு. வாங்க
நான் வறுக்கிறேன்.
போறோம்.
ஊற்று அப்படியே அரிசி.
இந்த சட்டியில
இப்போ வந்து
இப்போ வந்து அரிசி வந்து எல்லாத்தையும் போட்டுடலாம்.
சேர்ந்தே கொதிக்கட்டும்னு உள்ள முன்ன முதலே போட்டுடலாம்.
சேர்ந்து எல்லாமே கொதிக்கிறோம்.
உப்பு மட்டும் கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, போய் உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
அம்மா இது அவன் போட்டுறட்டும். இது மல்லித்தலை வந்து இப்போ வந்து போடலாம்.
மல்லித்தழை போட்டு தங்கம்,
போட்டாச்சு. வாங்க.
கொதிக்கட்டும்.
இன்னும் ஒன்றும் போடுங்கல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா பொழு பொழுன்னு சவுண்டு கேட்குது. திறந்து பார்த்தோம்னா
நல்லா கொதிக்குது, கொதிக்கட்டும். கலக்க தீக்ஷனா ஒரு குழக்கு தண்ணி நாங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா கொதிச்சு வேலை வேஸ்ட்டாக வெளியே போகுன்ட்டு பாதி அரிசி வெந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கலான்ட்டு.
அம்மா நானும் கலக்கிறேன்.
இங்க பாருங்க சாதம் எப்படி இருக்குன்னு
நானும் கலக்கிறேன். பாட்டுங்க குழு குழுன்னு வந்துக்கு.
பாருங்க. இந்த தம்பி எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க, குளு குளுன்னு.
எப்படிப்பா வந்திருக்கு? குளு குளுன்னாடி. என்ன செய்றீங்க?
ஆலிபிள்
காளான் பிரியாணி.
காலன் பிரியாணி.
ரொட்டியா விழுந்திருக்கு.
இப்போ வந்து தம் போடுற ஸ்டேஜ் வந்துருச்சு.
அம்மா நானும் கலக்கிறேன்.
தம் போட்டுக்கலாம். வாழை இலையை வச்சு இலையை போட்டாச்சு. இப்போ வந்து தட்டு போட்டு மேலே அந்த கீழே இருக்க கங்கை எடுத்து மேலே போட்டுக்கலாம்.
எடுத்து வச்சாச்சு.
இப்போ இந்த மாதிரி தம் போட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு.
ஓகேவா இருக்கு.
ஓப்பன் பண்ணியாச்சு. ஏங்க நல்லா சூப்பராக வந்திருக்கு
இன்னைக்கு ஒரு புடி
பாருங்க, சூப்பர்.
மாப்பிரா பதிரன் கப்.
இதில் போடுறத
இப்ப ப்ரேயர் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
அன்னபூரணே சதாபூரணே சங்கர புராண வல்லனே யானை வைராகிய சித்யாத்த.
ஏ
இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம் வாங்க.
இந்த உனக்கு இதுதானே கொடுத்தேன்.
சூப்பரா இருக்கு, அடி பொலியா இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
சூப்பராக இருக்கு. கடிபிடிக்கு லெவல் வேற லெவல்.
எப்படி எப்படி இருக்கா?
காமிக்காத.
சரி சாப்பிடுங்க.
அருமை. அருமை. எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
ம்.
ஷேர் பண்ணுங்க.
சேனல் ஷேர் பண்ணுங்க.
அதே மாதிரி தீக்ஷா vlog 934 YouTube சேனல்லையும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் இதே மாதிரி ஏதாவது நிறைய ரைஸ் பண்ணணும்னா லட்டு மம்மி யூடியூப் சேனலை கொடுங்க.
சக்தி காடி.
இவங்களும் பிரியாணி சாப்பிட்டு மூக்கு வாயில ஒழுகுது. சாப்பிட்டாங்க அவங்க.